அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காதுஹு. இன்றைக்கான இசுலாமிய வரலாற்று கதை. கதையின் தலைப்பு: மூன்று குகை மனிதர்கள். மிகப் பழமையான காலத்தில் மூன்று பேர் ஒரு பயணத்தில் சென்றார்கள். பயணத்தின் போது திடீரென மழை பெய்தது. அவர்கள் அருகிலிருந்த ஒரு குகைக்குள் சென்று அடைக்கலம் அடைந்தார்கள். ஆனால் பெரிய ஒரு கல் உருண்டு குகை வாயிலை காத்துவிட்டது. அவர்கள் மூவராலும் அதை தள்ள முடியவில்லை. அப்போது அவர்கள் தங்களின் நல்ல அமல்களை, நல்ல காரியங்களை நினைவுபடுத்தி அதனால் அல்லாஹ்விடம் துஆ செய்யலாம் என முடிவெடுத்தார்கள். முதல் மனிதன்: அல்லாஹ்வே, என் பெற்றோரை நான் மிகுந்த அன்புடன் பார்த்துக் கொண்டேன். அவர்களுக்கு பால் கொடுக்காமல் என் குழந்தைகளுக்குக் கொடுத்ததில்லை. ஒரு நாள் மிகவும் தாமதமாக வீட்டுக்கு வந்தேன். அவர்கள் தூங்கிவிட்டனர். பாலை அவர்களுக்குக் கொடுக்காமல் என் குழந்தைகளுக்குக் கொடுக்கவில்லை. அதிகாலை வரை பாலை கையில் பிடித்தபடியே காத்திருந்தேன். அவர்கள் விழித்த பிறகு கொடுத்தேன். அல்லாஹ்வே, இந்த நன்மையை நீ ஏற்றிருந்தால் இந்த கல்லை சிறிது நகர்த்துவாயாக என்று துவா செய்தார். கல் சிறிது நகர்ந்தது. இரண்டாவது மனிதன்: அல்லாஹ்வே, ஒரு பெண்ணை நான் மிகவும் நேசித்தேன். அவளிடம் பாவத்திற்கு அழைத்தேன். ஆனால் அவள் நீ அல்லாஹ்வை பயப்படாமல் என்னுடன் பாவத்தில் ஈடுபட முடியுமா என்று சொல்லியதால் நான் பயந்து விலகினேன். அல்லாஹ்வே, இது உன் பயத்தால் தான் நடந்தது. அதை நீ ஏற்றிருந்தால் இந்த கல்லை மேலும் நகர்த்துவாயாக என்றான். கல் இன்னும் நகர்ந்தது. மூன்றாவது மனிதன்: அல்லாஹ்வே, ஒருவன் எனக்கு பணம் கடனாகக் கொடுத்தான். காலப்போக்கில் அவன் மறைந்துவிட்டான். நான் அந்த பணத்தை வியாபாரம் செய்து பெரிதாக வளர்த்தேன். பல காலத்திற்குப் பிறகு அவன் திரும்ப வந்தான். நான் அவனுக்குச் சொன்னேன், உன் கடனும் அதனால் ஏற்பட்ட லாபங்களும் உனக்கு சொந்தம். நான் அனைத்தையும் அவனுக்கு கொடுத்துவிட்டேன். அல்லாஹ்வே, இந்த செயலை நீ ஏற்றிருந்தால் இந்த கல்லை முழுமையாக அகற்றிவிடுவாயாக என்று துவா செய்தான். கல் முற்றிலும் விலகி அவர்கள் வெளியேறினார்கள். கதையின் போதனை: பெற்றோரை மதிப்பது மிகப்பெரிய நல்ல காரியம். பாவத்திலிருந்து அல்லாஹ்வை நினைத்து விலகுவது மிகப்பெரிய நற்குணம். நேர்மை, நம்பிக்கை, கடனை திருப்பித் தருவது அல்லாஹ்வின் அருகே மிகப்பெரிய நற்பண்புகள். நம்முடைய நல்ல செயல்கள், அமல்கள் தான் நெருக்கடியான நேரத்தில் நம்மை காப்பாற்றும். இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ள நூல் ஷஹீஹ் புகாரி மற்றும் முஸ்லிம். வீடியோ பிடித்து இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரக்காத்துஹு.